பொய் பித்தலாட்ட அரசுதான் ஸ்டாலின் தலைமையிலான விடியா திமுக அரசு என முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் கடுமையாக சாடியுள்ளார். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் பாக்கியராஜை ஆதரித்து கண்டாச்சிபுரம் ஊராட்சியிலும் முன்னாள் அமைச்சரும் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், விடியா திமுக ஆட்சியில் அனைத்து விலைவாசிகளும் கடுமையாக உயர்ந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் செலவு அதிகரித்ததே தவிர மக்களுக்கு வருமானம் அதிகரிக்கவில்லை என தெரிவித்தார்.
வரியை உயர்த்திட்ட, கட்டணத்தை உயர்த்திட்ட, விலைவாசி உயர்ந்து போச்சு. நான் கேட்கிறேன், உங்களுடைய கூலி உயர்ந்ததா? எடப்பாடியார் ஆட்சிக்கு பிறகு விலைவாசி மூணு மடங்கு உயர்ந்திருக்கிறது. எல்லா வரியும் ஏத்திட்ட, மின்சார கட்டணம், வீட்டு வரியிலிருந்து எல்லாத்தையும் ஏத்திட்ட. ஆனா உன் கூலி உயர்ந்திருக்கிறதா? எடப்பாடியார் ஆட்சியில் நீங்க வாங்கின அந்த இருநூறு ரூபாய் கூலி அதே இருநூறு ரூபாய் தான் இன்னைக்கு நீங்க வாங்குற. அதே மாச சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் வாங்கினா அதே மாச சம்பளம் பத்தாயிரம் ரூபாய் தான் இன்னைக்கு வாங்குற. செலவு உயர்ந்திருக்கிறது, ஆனா வருமானம் இல்லை. இதுதான் இந்த ஆட்சியினுடைய லட்சணம்.
சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்குவதாக அறிவித்துவிட்டு மக்களை ஏமாற்றிய ஸ்டாலின் தற்போது ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவதாக ஏமாற்றுவதாக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் கடுமையாக சாடினார்.
ஆட்சியில் எல்லா திட்டமும் வந்துருச்சா உங்களுக்கு? அவர் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டாரா? அவர் சொன்ன மானியம் எல்லாம் வந்துருச்சா? என்ன சொன்னார் தேர்தலில்? இன்னைக்கு ஐநூறு ரூபாய் கேஸுக்கு தருவோம்னு சொல்லிருக்காரு, வாக்குறுதி கொடுத்திருக்காரு. யாரு யார் கொடுத்தது? ஸ்டாலின். ஐநூறு ரூபாய் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐநூறு ரூபாய் வாக்கு கேஸ் சிலிண்டர் தருவோம்னு. எந்த ஸ்டாலின்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அப்ப நான் முதலமைச்சரானால் கேஸுக்கு நூறு ரூபாய் மானியம் தருவோம்னு சொன்னார். நூறு ரூபாய் கொடுத்துட்டாரா? வந்துருச்சா? நூறு ரூபாய் கொடுக்க வக்கு இல்ல, துப்பு இல்ல இந்த ஸ்டாலினுக்கு. ஐநூறு ரூபாய் கொடுப்பாரா கேஸ்? தயவு செய்து சிந்தித்து பாருங்க, எப்படி எல்லாம் உங்களை ஏமாற்றுகிறார். அவங்க அப்பா கருணாநிதி என்ன சொன்னாரு? ரெண்டு ஏக்கர் நிலம் தரும்னு சொல்லி உங்களை ஏமாற்றினார். அதேதான் இன்றைக்கு ஸ்டாலினும் நூறு ரூபாய் தருவதற்கு வக்கில்ல, ஐநூறு ரூபாய் கேஸ் தருவோன்றார்.
தொடர்ந்து பேசிய அவர், விடியா திமுக ஆட்சியில் தமிழகம் கஞ்சா விற்பனை, கொலை, கொள்ளை, விலைவாசி உயர்வில் மட்டுமே நம்பர் ஒன் மாநிலமாக இருப்பதாக விமர்சித்தார்.
இந்தியாவிலே சிறந்த மாநிலம் தமிழகம். நான் தான் முதல் மாநில முதலமைச்சர், முதலமைச்சர்லே ஒன்னாம் நம்பர் முதலமைச்சர். எதுல நீ ஒண்ணு? கஞ்சா. தமிழ்நாட்டில் கஞ்சா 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 விற்பனை முதல் மாநிலம்.
விடியா திமுக ஆட்சியில் இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகளை மூடிய மாநிலமாக தமிழகம் உள்ளதாக கடுமையாக விமர்சித்தார்.
இந்தியாவிலே இந்த மூன்றாண்டு காலத்திலே அதிகமான தொழிற்சாலைகள் மூடப்பட்ட மாநிலம் ஸ்டாலினுடைய அரசு. எட்டாயிரம் தொழிற்சாலைகள், சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது.
இது நான் சொல்ல, மத்திய அரசாங்கத்துடைய ஆய்வறிக்கையில சொல்லுது. இந்தியாவிலே அதிக தொழிற்சாலைகளை மூடிய மாநிலம் Tamil Nadu. எட்டாயிரம் தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது.